நாங்கள் வந்து பர்சனாலிட்டிஸ் சில சூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அந்த அவங்க யார் பேருன்னு சொல்ல மாட்டோம். அவங்கள பற்றி ஹிண்ட் கொடுப்போம். ஹிண்ட் கொடுக்க கொடுக்க நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட், 5 பாயிண்ட்ஸ். 10 ஹிண்ட் இருக்கும் ஆல்மோஸ்ட். நீங்கள் 2 ஹிண்ட்டில் சொல்லிட்டீங்கன்னா ஃபுல் மார்க்ஸ். நீங்கள் போக போக நீங்கள் டைம் எடுத்தீங்கன்னா அதுபடி குறையும், உங்கள் மார்க்ஸ் ஸ்கோர் குறையும். புரியுதா? தனியாக தான் கொடுப்போம்.
ஆன்சர் தெரிஞ்சவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
நீங்கள் வெயிட் பண்ணணும். அவங்க தப்பாக சொன்னாங்கன்னா அது உங்களுக்கு வரும்.
ஆன்சர் சொல்ல
ஸோ எஸ்,
இல்ல, ஆன்சர் தெரிஞ்சா ஹேண்ட் ரைஸ் பண்ண சொல்லலாம். இந்த டீம் ஃபர்ஸ்ட்.
ஓகே, ஆன்சர் தெரிஞ்சவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். மைக் உங்களுக்கு பாஸ் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் க்ளூ, இவர் 18ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் பிறந்தார். First clue. Second clue, தந்தை முதலமைச்சர், தாய் ஆழ்ந்த தெய்வ பக்தி கொண்டவர். தேர்ட் க்ளூ, தாய் அவருக்கு உண்மை, சுய ஒழுக்கம் போன்ற அனைத்து நல்லொழுக்கங்களையும் மதிப்புகளையும் சிறுவயதிலேயே கற்பித்தார். ஃபோர்த் ஒன், சிறுவயதில் மிகவும் கூச்ச சுபாவத்துடன் நேர்மையாகவும் மற்றும் கீழ்ப்படிந்துள்ளவராகவும் இருந்தார். ஆனால் படிப்பில் சராசரியாக இருந்தார். ஃபோர்த் க்ளூ இது. ஃபிஃப்த் ஒன், அவர் வெளிநாட்டில் படிக்கச் சென்றபோது இறைச்சி, மது, ஒழுக்கக்கேடான நடத்தை போன்றவற்றிலிருந்து விலகி இருப்பேன் என்று.
அண்ணல் Mahatma Gandhi.
Yes, it's right answer. வெளிநாட்டில் சைவ சமூகத்தின் நிர்வாக குழு உறுப்பினராக இருந்தார். மேலும் த வெஜிடேரியன் இதழுக்காக கட்டுரைகளை எழுதினார். இது பின்னர் பொது பேச்சு, எழுத்து மற்றும் ஒழுங்கமைக்கும் திறன்களை மேம்படுத்த உதவியது. ஒரு சிறந்த எழுத்தாளராக மாறி சுயசரிதை, ஆயிரக்கணக்கான கடிதங்கள், கட்டுரைகள் எழுதினார் மற்றும் செய்தித்தாள் ஆசிரியராகவும் இருந்தார். இயற்கைக்கு இணக்கமான வாழ்வியல் ஆர்வம் கொண்டவர். உணவு முறைகளில் பச்சை உணவு, பழச்சாறு, உண்ணாவிரதம், பல ஆண்டுகளாக பால் தவிர்ப்பு போன்றவற்றை பரிசோதனை செய்தார். பகவத்கீதை, சமணம், இந்து தத்துவங்களால் லியோ டால்ஸ்டாய் போன்ற சிந்தனையாளர்களால் ஈர்க்கப்பட்டார். பின்னர் அது அவரது பணியின் மையமாக மாறியது. இனப்பாகுபாடு, அநீதி ஆகியவற்றை அனுபவித்தார். தனது தேசத்தின் சுரண்டலை கண்டு நீதிக்காக நின்றார். அமைதி, நீதி, தார்மீக தைரியம் மற்றும் அஹிம்சையின் அடையாளமாக மாறினார்.
ஸோ உங்களுக்கு அவரை பற்றி ஃபுல்லாக தெரியணும்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ண சொன்னேன். கரெக்டாக தான் சொன்னீங்க. So yeah, okay, full 5 marks for the dreamers. Okay, அடுத்த கொஷின் அவங்களுக்கு.
ரெடியா? ரெடி. ஓகே
இவர் 18ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் பிறந்தார். தந்தை ஒரு வழக்கறிஞர் மற்றும் முற்போக்கான சிந்தனையாளர். தாய் ஆழ்ந்த தெய்வீக பக்தி கொண்டவள். அம்மா அவருக்கு ராமாயணம் மற்றும் மகாபாரதம் கதைகளை சொல்ல சொல்ல அது அவரது குணங்களை வடிவமைத்தது. மிகவும் புத்திசாலி, ஆற்றல் மிக்க சிறுவர். அவர் ஆன்மீகம் மற்றும் தத்துவத்தில் வலுவான ஆர்வத்தை காட்டினார். தனது சகாக்களிடையே ஒரு இயல்பான தலைவராக இருந்தார். மத சடங்குகளை கேள்விக்குள்ளாக்கினார் மற்றும் தர்க்க ரீதியான பதில்களை தேடினார். ஆழ்ந்த ஆன்மீக சிந்தனையாளராக மாறுவதற்கான அறிகுறிகளை காட்டினார். அனைத்து நம்பிக்கைகள் மீதும் மரியாதையையும் உலகளாவிய உண்மையை கண்டறியவும் வலுவான விருப்பத்தையும் வளர்த்து கொண்டார்.
அண்ணல் அம்பேத்கர்.
நோ. எஸ், விவேகானந்தர்.
அம்பேத்கரா?
அவர் சுமார் 18 வயதில் தனது குருவை சந்தித்தார். குரு அவரது கண்களை பார்த்து, நீ உண்மையிலேயே கடவுளை தேடுகிறாயா அல்லது வெறும் அறிவுசார் விவாதங்களை விரும்புகிறாயா என்று கேட்டார். இந்த கேள்வி ஒரு சீடர் குரு உறவை தூண்டியது. இந்தியா முழுவதும் அலைந்து அலைந்து திரிந்தார். ஆழமாக தியானித்தார். வறுமை, சாதி பாகுபாடு மற்றும் சமூக பிரச்சனைகளை கண்டார். இது அவரை நடைமுறைக்குரிய ஆன்மீகம் மற்றும் சமூக சேவையில் கவனம் செலுத்த தூண்டியது. இந்தியாவின் ஆன்மீக தூதராக
ஓகே ஓகே. இந்த தேர்ட் கொஷின் நான் டீலில் விடுறேன். அது வந்து யார் வேணால் ஆன்சர் பண்ணுங்க. யார் டக்குன்னு ஆன்சர் பண்ணுறாங்களோ அந்த பாயிண்ட்டுக்கு. Okay, raise hand, raise hand. Okay, so third personality
நாங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா?
இவர் கிமு 1500 காலத்தைச் சேர்ந்த ஒரு பெண். ஒரு ரிஷி தனது ஆன்மீக சக்திகளால் விலங்குகளில் மிகவும் அழகான பாகங்களுடன் உணர்வு பூர்வமாக படைக்கப்பட்டார். விதர்ப்ப ராஜ்யத்தின் இளவரசியாக அரண்மனையில் வளர்ந்தார். ஒரு சிறந்த ரிஷியான தனது கணவரை மணக்க தனது அரச வசதிகளை துறந்தாள். தனது சுய கடமைகளை நிறைவேற்றும் அதே வேளையில் தனது கணவரின் ஆன்மீக பயணத்தை நிறைவு செய்து தனது சுய கடமைகளை நிறைவேற்றும் அதே வேளையில் தனது கணவரின் ஆன்மீக பயணத்தை நிறைவு செய்து ஆதரிக்கும் சிறந்த மனைவியின் உருவமாக இருந்தார். 27 பிரம்மவாதினிகளின் இவரும் ஒரு முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறார்.
Rukmini Ammaiyar.
இல்லற வாழ்க்கைக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் இடையிலான சமநிலையை பிரதிபலிக்கும்படி ரிக்வேதத்தில் பாடல்களை இயற்றினார். மேலும் திருமண நெருக்கம் மற்றும் பரஸ்பர மரியாதை, ஆன்மீக தேடலின் பெண்களின் பங்கு போன்றவற்றின் மீது தன் கருத்துக்களை வேதங்களில் இயற்றியுள்ளார். ஆசிரமத்தில் தனது கணவரின் சீடர்களை கவனித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் அரச குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கும் கல்வியை தொடர விரும்பும் சிறுமிகளுக்கும் திருக்கணிகை பள்ளிகளை அமைத்தாள். ஒரு திறமையான இசைக்கலைஞர். அவரது பள்ளிகள் இசை மற்றும் வீணை போன்றவற்றை கற்பித்தன. லலிதா சஹஸ்ரநாமத்தின் புகழை பரப்பியுள்ளார். நோ. கிமு 1500 இவரோட காலம்.
கிமு பர்சனாலிட்டி இந்த இடத்துக்கு மிகவும் கனெக்டட் அவங்க.
அகல்யா.
Yes, it's Lopamudra. யாருக்கும் இல்லை பாயிண்ட், ஏன்னா எல்லாம் முடிஞ்ச பிறகு சொல்லிட்டீங்க. 10க்குள்ள சொன்னா அட்லீஸ்ட் 1 பாயிண்ட் கிடைக்கும். ரொம்ப நேரம் கழிச்சு சொன்னதுனால யாருக்குமே பாயிண்ட் இல்லை. பட் ரெண்டு பக்கத்துல இருந்து கண்டுபிடிச்சாங்க. எஸ். ஸோ இப்போ யார் லோபமுத்ரா அப்படின்றது கொஞ்சாச்சும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? நம்ம நித்யா அன்னதான சேவாவுடைய பேரு லோபமுத்ரா நித்யா அன்னதான சேவை. நம்ம அகத்தியர் பிரமிட் கஷேத்திரத்துக்கு மாஸ்டர் லோபமுத்ராக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். அவர் அகத்தியர் மகர்ஷியோட மனைவி. ஸோ அவரும் ஒரு ரிஷி. ரிஷிக்கு மனைவியார் மட்டும் இல்லை, அவரும் சுயமாக ஒரு ரிஷி.